أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் இரவில் தங்களுடைய வீட்டில் தங்கி இருக்கின்ற நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள். அங்கே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி எங்கே என்று தேடி வருகின்ற போது மதீனா நகரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நல்லடக்கம் செய்யக்கூடிய ஜன்னத்துல் பகி என்கின்ற கபருஸ்தானில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதை பார்க்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பார்க்கின்ற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தியவர்களாக நிற்க கண்டார்கள். அன்றைய நாள் Shahban பிறை 15 பராத்துடைய இரவாக இருந்தது. இந்த செய்தி இப்னு மாஜா, அஹ்மத், மிஷ்காத் போன்ற ஏராளமான கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, புனித மிகுந்த நன்னாளில் நம்மை விட்டும் மறைந்து வாழுகின்ற, மறைந்து போன உறவுகளை சந்திப்பது ஒரு சுன்னத்தான அழகான வழிமுறை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் கபராளிகளை நாம் சென்று சந்திப்பது, அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வது, அது அவர்களுக்கு மட்டுமல்ல இன்ஷா அல்லாஹ் நமக்கும் பலனளிக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கபராளிகள் அவர்களுடைய நிலைகள் என்ன, அவர்களுக்கு ஏன் நாம் துஆ செய்திட வேண்டும், கபருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த வார ஜும்மாவிலே எல்லாவற்றையும் பேசிட முடியாது என்றாலும் நம்முடைய சிந்தனைக்கு சில செய்திகளை பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் இந்த நன்னாளில் என்கிற அடிப்படையில சில விஷயங்களை நாம பார்க்க இருக்கிறோம். அன்பானவர்களே, நாம நினைக்கிறோம் மனிதன் வாழ்வதற்குண்டான இடம் என்பது இந்த பூமியில் நாம் வாழ்கின்றோமே இந்த வாழ்க்கை மட்டும்தான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. ஆன்மாக்களின் உலகம் என்று ஒன்று உண்டு, ரூஹுகளுடைய உலகம். அதற்கு பின்பு கருவறையில் வாழக்கூடிய ஒரு உலகம் ஒன்று உண்டு. அதற்கு பின்புதான் இந்த பூமியிலே வாழக்கூடிய ஒரு உலகம் உண்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு பின்பு மண்ணறை வாழ்க்கை. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை எவ்வளவு தூரம், மனிதன் எவ்வளவு நாள் ஹயாத்தாக இருக்கிறானோ அவ்வளவு காலம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை உண்டு. கபருடைய வாழ்க்கை எவ்வளவு தூரம், அதை அல்லாஹ் மட்டுமே மிக அறிந்தவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு கடைசியாக வருகின்ற மனிதர் வரைக்கும் எல்லா மனிதர்களும் கபருடைய வாழ்க்கையை வாழ்வார்கள். எல்லா மனிதர்களுக்கும் உண்டான இந்த கபருடைய வாழ்க்கையின் ஆண்டு காலம் என்பது அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான். நம்மால் அதை அறிந்து கொள்ள முடியாது. கபருடைய வாழ்க்கைக்கு பின்பும் ஒரு வாழ்க்கை உண்டு. அங்குதான் மனிதன் செய்திட்ட செயல்பாடுகள் குறித்து விசாரிக்கப்படுவதற்காக மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டப்படக்கூடிய அந்த நாள்.
அதற்கு பின்பு மனிதனுடைய செயல்களுக்கு ஏற்ப நன்மை செய்திருந்தால், இறைவனுடைய அருள் பெற்றிருந்தால் அந்த அடியான் சொர்க்கத்திற்கு செல்லுவான். தீமையான காரியங்கள் அவன் செய்திருந்தால், இறைவனுடைய கோபத்திற்கு அவன் உள்ளாகி இருந்தால் அந்த அடியான் நரகத்திற்கு செல்லுவான். அந்த உலகம் என்பது நீண்ட நெடிய உலகம், முற்று பெறாத முடிவு பெறாத ஒரு உலகமாக அந்த உலகம் இருக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக கபருடைய அந்த வாழ்க்கை என்பது சத்தியமானது. அது நீண்ட நெடிய காலத்தை உள்ளடக்கிய ஒரு வாழ்க்கை. அதனால்தான் அதை அறிந்த பெருமக்கள் அதை நினைத்து நினைத்து கவலை கொண்டார்கள், அழுதார்கள் என்பதையெல்லாம் சரித்திரத்திலே பல ஹதீஸ் நூல்களிலே நாம் பார்க்க முடிகிறது. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கபர்ஸ்தானுக்கு வந்துவிட்டால் தங்களுடைய தாடி நனைகின்ற அளவிற்கு அழுவார்கள். அருகில் இருந்த சஹாபாக்கள் கேட்பார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி பேசுகிறார்கள், நரகத்தை பற்றி பேசுகிறார்கள். சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் பேசும்போதெல்லாம் இப்படி நீங்கள் அழுதது இல்லையே, ஆனால் கபருஸ்தானுக்கு நீங்கள் வந்துவிட்டால் இவ்வளவு அழுகை, தாடிகள் நனைகின்ற அளவிற்கு அழுகிறீர்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், கபரில் நடக்கின்ற பயங்கரத்தை விட பயங்கரமான ஒரு இடத்தை நான் கண்டதே இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அந்த கபரை நினைத்து நான் எப்படி பயப்படாமல் இருக்க முடியும்? கபர் என்பது மறுமையினுடைய முதல் தொடக்கமான இடம். இந்த இடத்தில் ஒரு மனிதன் வெற்றி அடைந்து விட்டால் அதற்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய இடங்களிலெல்லாம் மனிதன் வெற்றியை பெறுவான். எந்த ஒரு மனிதன் இந்த இடத்தில் சருகிவிட்டானோ, எந்த ஒரு மனிதன் இந்த இடத்தில் தோல்வியை தழுவிவிட்டானோ, அவன் அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்களில் தோல்வியை தழுவுவான் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் கபருடைய வாழ்க்கை, என்னுடைய நிலை என்ன ஆகும் என்று நினைத்து நான் அழுகிறேன் என்றார்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அன்பானவர்களே, கபருடைய வாழ்க்கையை எல்லா மனிதர்களும் கடந்து போகக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நாம யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா சர்வசாதாரணமாக அவர்களை தூக்கி சென்று தொழ வைத்து அடக்கம் செய்துவிட்டு எந்த விதமான சிந்தனையோ கவலையோ அல்லாமல் நாம் திரும்பி வருகிறோம். சாதாரண ஒரு கடைக்கு போயிட்டு வர்ற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அந்த கபருடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்தவர்கள் அதை நினைத்து நினைத்து அழுதார்கள். கபர் மனிதனிடத்தில் பேசும். திருமதியில ஒரு ஹதீஸ் வரும், இறை நம்பிக்கையாளன் ஒருவன் கபரில் அடக்கம் செய்யப்படுகின்ற போது கபர் பேசுகிறது அந்த மனிதனிடத்தில், என்னுடைய முதுகின் மீது, அதாவது இந்த பூமியின் மீது எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் அவர்களை விட நீ எனக்கு பிரியமான மனிதன். அடக்கம் செய்யப்பட்ட மனிதன் நல்லவனாக இருந்தால் கபர் அவரிடத்தில் இப்படி சொல்லும், கோடான கோடி மனிதர்கள் என்னுடைய முதுகின் மீது இருந்தாலும் அவர்களை விட நீ எனக்கு பிரியமானவன். இன்று என்னிடத்தில் நீ ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய், உன்னிடத்தில் நான் எப்படி பிரியத்தோடு நடந்து கொள்கிறேன் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் அந்த கபர் விசாலமடையும் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அடக்கம் செய்யப்பட்ட மனிதனுடைய கபரை மீண்டும் நாம் தோண்டுகிறோம், வேறு யாரோ ஒருவரை அடக்கம் செய்வதற்காக. நமக்கு ஒரு 3 அடி அகலம் 6 அடி நீளம் அப்படி மட்டும்தான் நம்மளுடைய கண்களுக்கு தெரியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், நல்லடியார்களுடைய அந்த கபர் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரைக்கும் அதை விசாலமாக தன்னை விரித்துக் கொடுக்கும் அந்த நல்லடியானுக்கு அவனுக்காக சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து விடப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நமக்கு, நம் சந்ததிக்கு, உலகத்தார்களுக்கும் நம் முன்னோர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. அன்பானவர்களே, அதுபோல ஒரு கபரில் ஒரு தீயவன், பாவம் செய்திட்ட மனிதன் அடக்கம் செய்யப்பட்டால் அவனிடத்திலும் அந்த கபரு பேசும். என்னுடைய முதுகின் மீது, அதாவது இந்த பூமியின் மீது எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் அவர்களை விட நீ மிக எனக்கு வெறுப்புக்கு உரியவனாக இருந்தாய். இதோ இப்பொழுது என்னிடத்தில் நீ ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய், உன்னிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதை நீ பார் என்று சொல்லி அந்த கபர் என்ன செய்யும்? அந்த மனிதனை அப்படியே நெருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று கோர்த்துக் கொள்கின்ற அளவிற்கு அந்த கபர் அவனை நெருக்கும்.
இப்படி சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கை விரல்களை ஒன்றோடு ஒன்று கோர்த்து நபிகளார் காண்பித்தார்கள். அன்பானவர்களே, அப்ப அந்த மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். சொல்வது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிற போது அதில் எள்ளளவும் சந்தேகம் வேண்டாம். அன்பானவர்களே, கபருடைய வாழ்க்கை அது சத்தியமானது. எல்லா மனிதர்களும் சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அது இருக்கும். தன்னுடைய விரல்களை கோர்த்து காண்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு பாவம் செய்திட்ட மனிதன், தீயவன், கொடியவன் கபரில் அடக்கம் செய்யப்பட்டால் இப்படித்தான் அவருடைய நிலை இருக்கும் என்பது மட்டுமல்ல, 70 பாம்புகள் விஷ ஜந்துக்கள் அவன் மீது சாட்டப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாம்பினுடைய விஷத்தை பற்றி இப்படி சொல்வார்கள், அதனுடைய விஷம் அல்ல, அதனுடைய மூச்சு காற்று இந்த பூமியின் மீது பட்டுவிட்டால், விஷமல்ல, பாம்பினுடைய மூச்சு காற்று இந்த பூமியில் பட்டுவிட்டால் இந்த பூமி முளைப்பிக்கும் தன்மையையே இழந்துவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பூமியினுடைய மேற்பரப்பில் கோடான கோடி மரங்களும் செடிகளும் கொடிகளும் பூத்து குலுங்கக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோமே. இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் ஒன்று, எந்த விதையை போட்டாலும் அது முளைப்பிக்கும், அது அதனுடைய ஆற்றலுக்கு சொந்தம். ஒரு இரும்பை போட்டா அந்த இரும்பை துருவாக ஆக்கக்கூடிய வல்லமை பெற்ற அந்த பூமி, ஒரு விதையை போட்டால் அதை என்ன செய்து முளைப்பித்து காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த பாம்பினுடைய மூச்சு காற்று பூமியில் பட்டுவிட்டால் பூமி என்ன செய்யும்? முளைப்பிக்கும் தன்மையை இழந்துவிடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நல்லோராக இருந்து மனிதன் அடக்கம் செய்யப்பட்டால் அவனுக்கு சொர்க்கத்தின் வாசல் திறந்துவிடப்படும். கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாள் வரைக்கும் அந்த சுகபோகமான இன்பமான வாழ்க்கையை அந்த மனிதன் பெறுவான். தீயவன் அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அவன் விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணைகின்ற அளவிற்கு அந்த கபர் அவனை நெருக்கும். இந்த வேதனை என்பது கேள்வி கணக்கு கேட்பதற்காக அல்லாஹ் தஆலா மனிதனை ஒன்று கூட்டுவானே, அது வரைக்கும் நீடிக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரத்தின சுருக்கமாக ஒன்றை சொல்வார்கள் அண்ணல் நபி அவர்கள், ஒரு அடியானுக்கு ஒன்று கபர் சொர்க்க பூஞ்சோலையாக இருக்கும் அல்லது நரகத்தின் படுகுழியாக இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, அந்த கபருடைய அதாபுகளிலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மாமனிதர்.
சொர்க்கத்தின் தலைவர் இறுதி தூதராக இருந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ நஊது பிக மின் அஸாபின் நார் வ நஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ நஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். யார் கேட்கிறா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ் கபருடைய அஸாபுகளிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. யா அல்லாஹ் உலகத்தில் வாழும் காலத்திலும் நாங்கள் மறைந்த பின்பும் உண்டான ஏற்படக்கூடிய அந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஃபித்னாவிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு. தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு. இறைவனே யா அல்லாஹ் நரக அதாபுகளிலிருந்து, நரகத்தினுடைய நெருப்பின் அதாபுகளிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்கிறார். அப்ப நாம் எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் கபருடைய அதாபுகளிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்கிற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் வரணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அரபில கேட்க தெரியல அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் தமிழிலாவது என்ன செய்யணும்? அந்த துஆவை நாம கேட்கணும். கபருடைய அதாபுகள் ரொம்ப பயங்கரமானது. சஹாபாக்களை அதிலிருந்து எப்படியாவது விடுபடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இவர் சொர்க்கவாதி என்று அடையாளம் காட்டப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சக்கராத்துடைய நேரத்தில் பல சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்க்க வர்றாங்க. வந்தவர்கள் ஆறுதல் சொல்கிறார்கள். அதுல அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்க போனேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நலம் விசாரிக்க போன போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொன்னேன், சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சோபனத்தை தருவானாக, அதை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவானாக, மகிழ்ச்சியான செய்தியாக இதை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நான் சொன்னேன். ஏன் தெரியுமா? இஸ்லாத்தில் இணையாத மக்கள் எத்தனையோ நபர்கள் இருந்த காலகட்டத்தில் நீங்கள் இஸ்லாத்தில் இணைந்தீர்கள். மக்கள் இஸ்லாத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் இருந்த காலகட்டத்தில் நீங்கள் இஸ்லாத்தில் இணைந்தீர்கள். யுத்த களத்தில் மக்கள் பின்வாங்கக்கூடிய நேரத்திலும் கூட நீங்கள் முன் வரிசையில் நின்று இறைவனுக்காக யுத்தம் செய்தீர்கள். அதோடு மட்டுமல்லாமல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடையக்கூடிய அந்த நேரத்தின் போது நபியினுடைய பொருத்தத்தை பெற்ற நல்மக்களில் நீங்களும் ஒருவராக இருந்தீர்கள்.
இதோ இப்போது ஷஹாதத் என்கிற மிகப்பெரிய பாக்கியத்தை பெறுவதற்காக நீங்கள் ஷஹாதத்தை நோக்கி நீங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை உங்களுக்கு சோபனமாக ஆக்கி தரட்டும் என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னபோது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சக்கராத்துடைய அந்த நிலைமையில இருக்கிறாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு சொன்னாங்க, நீங்க சொன்ன விஷயத்தை என் காதுக்கு பக்கத்துல வந்து சொல்லுங்கன்னா. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீண்டும் அதே வார்த்தையை சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், இந்த பூமி முழுவதும் தங்கமாக வெள்ளியாக என்னிடத்தில் இருந்தால் அதை ஈடாக கொடுத்தாவது கபருடைய அதாபுகளிலிருந்து நான் பாதுகாப்பு பெறுவேனே என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னார். அப்ப கபருடைய அதாபு எவ்வளவு கொடுமையானது என்பதை நாம விளங்கணும். அல்லாஹ் இட்ட கட்டளையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். பாவம் செய்யக்கூடிய விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து அதை விட்டு நாம் ஒதுங்க வேண்டும். ஒருவேளை பாவம் நடந்திருந்தால் அதற்காக அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு தேடி நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் கபருடைய அதாபுகள் என்ன என்பதை சிந்தித்தார்கள், நபியின் வாயிலாக கேட்டார்கள். அவர்கள் துடித்து போனார்கள். கபருடைய அதாபுகளிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டுமே என்கிற ஆசையும் ஆவலும் அவர்களுக்கு நிரம்ப இருந்தது. சையதுனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், தபூக் யுத்தம் நடக்கக்கூடிய நேரம் சஹாபாக்கள் எல்லாம் அங்கே ஒன்று கூடி இருக்கிறார்கள். அப்ப இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நடுநிசி நேரத்தில் எனக்கு விழிப்பு வந்தது, நபியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை. அந்த நடுநிசி நேரத்தில் நபியை பார்ப்பதற்காக அவர்கள் இருக்கின்ற கூடாரத்திற்கு நான் போனேன். அங்க நபி இல்லை. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கூடாரத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க போனா அபூபக்கர் நாயகமும் அந்த கூடாரத்துல இல்லை. மூன்றாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடிய கூடாரத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க போனேன். அங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இல்லை. அப்ப மூணு பேர் எங்க அப்படின்னு சொல்லி நான் தேடி வருகின்ற போது சஹாபாக்கள் எல்லாம் தங்குவதற்கு கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த எல்லையின், அந்த கூடாரம் இருக்கக்கூடிய எல்லையினுடைய ஒரு இடத்துல நெருப்பு மூட்டப்பட்ட அடையாளங்கள் எனக்கு தெரிந்தது. அங்க நான் போனேன். அங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த மூணு பேரும் அங்க நிற்கிறாங்க. பக்கத்துல கபூர் வெட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஜனாசாவும் அங்கே இருக்கு. ஒரு ஜனாசா, ஒரு மையத்தும் அங்க இருக்கு.
கபர் தோண்டப்பட்ட போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் இறங்குகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபரில் இறங்குறாங்க. சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜனாசாவை நீங்கள் இறக்கி தாருங்கள் என்று சொன்னார்கள். ஜனாசா இறக்கி வைக்கப்பட்ட போது வானை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கரம் ஏந்தி துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இன்று மாலை நேரம் நான் இவரை புரிந்து கொண்டேன், இவருடைய வாழ்க்கையை நான் புரிந்து கொண்டேன், சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டேன். இறைவா, உன்னுடைய தூதராகிய நான் இவருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இவர் வாழ்ந்திருக்கிறார். யா ரப்பே, நீயும் இவரை புரிந்து கொள்வாயாக என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறை அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். நபியினுடைய துஆ எவ்வளவு பாக்கியமானது. நபியே கபருக்குள் இறங்கி தன்னுடைய கரத்தால் அந்த ஜனாசாவை வாங்கி அவருக்காக வேண்டி இரு கரமேந்தி இப்படி துஆ செய்கிறார்கள். இந்த துஆவை கேட்டபோது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இறந்து போன மையத்தாக நான் இருக்கக்கூடாதா இந்த நேரத்தில் என்று ஆதங்கப்பட்ட செய்தியை ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம். கபருடைய வாழ்க்கை இருக்கிறதே சுப்ஹானல்லாஹ், ரொம்ப ஆச்சரியமானது. நல்லோருக்கு சொர்க்கமாக இருக்கும், தீயோருக்கு அது நரக படுகொலியாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாழ்க்கை இதற்கு சிறந்த முன் உதாரணம். பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி, உஹது யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அகழ் யுத்தத்தில் கலந்து கொண்ட போது ஒரு காயம் ஏற்பட்டது. அந்த காயம் ரொம்ப கடுமையாக இருந்ததுனால நோய்வாய்ப்பட்ட நிலைமையில சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை அடிக்கடி போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ஆசை. ரொம்ப தூரமான வீடு, நபிக்கு அது சிரமமா இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மஸ்ஜித் நபவி பக்கத்துல ஒரு வீட்டை ஏற்படுத்தி கொடுங்க, ஒரு வீட்டை கட்டி கொடுங்க, அவங்க இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த வீட்டில நோயாளியாக இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடிக்கடி அந்த சஹாபியை பார்த்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் பொழுது நடுநிசி நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. வந்தவங்க நபியிடத்தில் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், வானிலும் பூமியிலும் உள்ளவர்கள் கவலை அடையக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இன்று நடந்து விட்டது. பொதுவாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒருவருடைய மரணம் என்றுதான் சொன்னார்கள், பேரை சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்க்க போறாங்க. அவர்கள் மரணமடைந்த நிலையில் இருக்கிறார்கள்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அடக்கம் செய்வதற்காக தன்னுடைய கால் முழுவதும் பூமியில் பதித்த நிலையில் அவர்கள் செல்லாமல் குதிங்காலை உயர்த்தி முன்னங்காலை பூமியில் ஊன்றிய நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்து போறாங்க. அவரை கபரில் வைக்கப்பட்ட போது சுபஹானல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நபி சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட போது சஹாபாக்களும் சுபஹானல்லாஹ் சொன்னாங்க. அதற்கு பின்பு அல்லாஹ் அக்பர் என்று நபிகளார் சொன்னார்கள். சஹாபாக்களும் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னாங்க. கபரில் அடக்கம் செய்யப்பட்ட பின்பு சஹாபாக்கள் இது நாள் வரைக்கும் நடந்திடாத நிகழ்ச்சியாக அது இருந்தது. என்ன காரணம்? சுபஹானல்லாஹ் சொன்னீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அல்லாஹ் அக்பர் சொன்னீங்களா, என்ன காரணம்னு கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை நாம் சுமந்து செல்கின்ற போது 70,000 வானவர்கள் இந்த ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் இதுவரைக்கும் பூமிக்கு வந்ததே இல்லை. அதனால் தான் எங்கு பார்த்தாலும் மலக்குமார்களுடைய இறக்கைகளாக எனக்கு தெரிந்ததனால் என்னுடைய காலை கூட முழுவதுமாக பதிக்காமல் என்னுடைய குதிங்காலை உயர்த்தி முன்னங்காலால் பூமியில் ஊன்றி நடந்து வந்தேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அவ்வளவு பெரிய சிறப்பை சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெற்றார்கள். நான் ஏன் சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னேன் தெரியுமா? அவர்களை கபரில் வைக்கப்பட்ட போது கபர் அவரை இறுக்கியது. உடனே நான் சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னேன். அதற்கு பின்பு கபர் விலகி அவருக்கு இடம் கொடுத்தது. அல்லாஹ் அக்பர் என்று சொன்னேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உத்தம சஹாபாக்களுடைய நிகழ்ச்சியையே இப்படித்தான் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை சொல்வாங்க, ஒரு மனிதனுக்கு கபர் என்பது விசாலமாக ஆக்கி கொடுக்கும், அவனை நெருக்காது என்று இருக்குமே ஆனால் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய விஷயத்தில் அது நடந்திருக்கணும். ஆனா அப்படி நடக்கல. அவர்களை கூட கபர் ஒரு நெருக்கி நெருக்கியது என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. முஃபஸ்ஸிரீன்கள் அதற்கு விளக்கம் தரக்கூடிய அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், ஒரு தாய் தன்னுடைய குழந்தை வருகின்ற போது எப்படி வாரி அணைப்பாளோ அதுபோல நல்லோர்களை கபர் வாரி அணைக்கும் என்பதாக விளக்கம் தருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபருடைய வாழ்க்கையை எல்லா மனிதர்களுக்கும் சொந்தமானதாக ஆக்கி தந்திருக்கிறார். அதற்கு செல்லாமல் எந்த மனிதனும் தப்ப முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய உறவுகள், முஃமின்கள், முஸ்லிம்கள் யாரெல்லாம் மரணம் அடைந்து விட்டார்களோ அவர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்திட வேண்டும். குறிப்பாக பராத்துடைய இரவில் நாம் கபரு ஜியாரத் செய்து அவர்களுக்காக துஆ செய்வது ஒரு சுன்னத்தான அமல். அந்த அமல்களை நாம் எல்லாம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் நரகத்தை ஹராமாக்கி கபருடைய அதாபுகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு அளித்து சொர்க்கத்தை நசீபாக்கி தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.